Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். மார்கழி மாதம் 4ஆம் நாளுடைய விளாக் தான் வந்து பார்க்க போகிறோம். எப்போதும் போல் சேனல் வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்டையும் மறக்காமல் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சி எப்போதும் போல் என்னோடய வேலைகள் அனைத்துமே வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். போன விளாக்லேயே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு சில விஷயங்கள் என்னை பற்றின விஷயங்கள் வந்து அடுத்த விளாக்ல வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தேன். நிறைய சிஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். இப்போ அதிகாலை நேரத்தில் நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வந்து எழுந்திக்கிறீங்களே, அது எப்படி உங்களுக்கு வந்து பழக்கமானது, இல்லை வீடியோக்காக தான் வந்து காலை நேரத்தில் எழுந்திக்கிறீங்களான்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். இன்ன வரைக்கும் யாருமே கேட்டது கிடையாது, நானாக வந்து சொல்கிறேன். அப்படி நான் எப்படி இதை வந்து பழகிக்கிட்டேன்னா, இப்போ நிறைய பேர் நினைக்கிறது உண்டு, பெண் பிள்ளைகள் வந்து வீட்டில் நம்ம வந்து வீட்டு வேலை பார்க்க நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அது பெரிய ஒரு இழிவான விஷயமா நம்ம வந்து பார்க்குறோம். அது வந்து ஏதோ அடிமைத்தனம் வரைக்கும் வந்து பார்க்குறோம். அப்படி கிடையாது. ஒரு பெண் குழந்தைய வந்து வீட்டில் எப்படி அவங்க பிறந்த வீட்டில் வந்து வளர்ந்து வாழ்கிறாங்களோ அப்படி தான் வந்து அந்த புகுந்த வீட்டிலோடைய அந்த பழக்க வழக்கங்களும் வந்து தொடரும்னு வந்து சொல்லலாம். நான் வந்து சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து கற்றுக்கிட்ட விஷயங்கள் இப்போ நான் என்னோடய ஃபேமிலின்னு ஒரு குடும்பம் எனக்குன்னு ஆன பிறகு எனக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னுடைய குடும்பம் வந்து இது என்னோடய ஃபேமிலியை பற்றி நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். அப்பா வந்து பார்த்திங்கன்னா கடல் தொழில் தான் பார்ப்பாங்க. அம்மா வந்து அப்பாவுக்கு பிடிச்சிட்டு வர மீனை வந்து கொண்டு போய் விற்று அதன் மூலியமாக என்ன வருமானம் வருதோ, ஒரு நாளைக்கு 500 கிடைக்கும், ஒரு நாளைக்கு 1000 ரூபா கிடைக்கும். அந்த மாதிரி என்ன வருமானம் வருதோ அதை வச்சு எங்களை வந்து வளர்த்தாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நான் அவங்ககிட்ட வந்து கற்றுக்கிட்டேன். பொறுமையாக இருக்கிறது, விட்டு கொடுத்து போகிறது, குடும்பத்தில் சண்டை வந்துச்சுன்னா அனுசரித்து போகிறதுன்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் கற்றுக்கிட்ட ஆரம்பித்தேன். எனக்கு ஒரு சின்ன வயசு ஒரு 13 வயசு இருக்கும்போதே வீட்டு வேலைகள்லாம் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்படி நான் பிறந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும். குடிக்கிறதுக்கும் சரி குளிக்கிறதுக்கும் சரி குளத்துல தான் போய் அள்ளிட்டு வரணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் என்ன பண்ணுவேன்னா, நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 வயசு இருக்கும்போது காலையில் ஒரு 5 மணிக்கெலாம் நான் எழுந்திரிச்சிருவேன். அது எந்த மாதம் இருந்தாலும் சரி, காலையில் போனால் தான் நம்ம வந்து அந்த தண்ணியெலாம் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் அள்ளி வச்சுட்டு ஸ்கூலுக்கு நான் கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வாழ்ந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் நாங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்படி இருக்க பட்சத்தில் இந்த முஸ்லீம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா காலையில் வந்து எல்லா வேலையுமே முடிச்சிருவாங்க. அந்த விடியறதுக்குள்ளே அவங்களோட வேலையை எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அப்படியே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் நான் வந்து சேர்த்துப்பேன். 2-3 செட்டு வந்து சின்ன சின்ன செட்டாக இருப்போம். ஒரு 4-5 பேர் சேர்ந்து போய் தண்ணிக்கு வந்து போயிட்டு வந்து ஒரு 5:10க்கு போனோம்னா விடிஞ்சிரும். 6 மணி 6:30 வரைக்குமே தண்ணி அள்ளிக்கிட்டே இருப்போம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட் பண்ணி விட்டுறது. சின்ன சின்ன பக்கெட்டு, இந்த மாதிரி வாளி ட்ரம்மு இந்த மாதிரிலாம். ஏன்னா தண்ணீர் பஞ்சங்கிறதுனால அந்த மாதிரி பொருட்கள்லாம் வீட்டில் நிறையா இருக்கும். அது ஃபுல்லுமே வந்து ஃபில் பண்ணி வச்சுருப்பேன். அடுத்து கொஞ்சம் வளர்ந்து ஒரு 12வது இந்த மாதிரி படிக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணீர் பஞ்சத்தில் எங்கள் பாட்டி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு என்னை வந்து குளத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க குளிக்கிறதுக்காக. ஏன்னா தண்ணீர் பஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போல்லாம் கிடையாது. இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பைப் லைன்லாம் கொடுத்து தண்ணி வசதி நல்லாயிருக்கு. நான் சொல்கிறது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. என்னுடைய பாட்டிக்கிட்ட நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப வந்து போல்டாக இருப்பாங்க. அவங்க மேலே ஒரு தப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து கலெக்டரே வந்து சொன்னாலும் எதிர்த்து நிறுத்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக வந்து பேசக்கூடியவங்க. அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் நான் வந்து எப்படி தன்னம்பிக்கையாக இருக்கிறது, போல்டாக எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் சரி, சின்னதாக ஒரு பின்னு, ஒரு இரும்பு துண்டாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து பார்த்திங்கன்னா பத்திரமா வச்சுருவாங்க. வீணாவே அடிக்க மாட்டாங்க. அது என்னைக்காச்சும் எப்பயாச்சும் உதவுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு பொருளை வந்து அவ்வளோ இதாக பத்திரமா வந்து பக்குவப்படுத்தி வந்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பெண் குழந்தைகள் நம்ம வளரும் போதே வந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக் கொடுக்கணும். குடும்பத்தில் உள்ள விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் தெரிஞ்சுக்கணும் வந்து நம்ம வந்து நினைக்கணும். அதன் பிறகு இப்போ நீங்கள் நினைக்கிறீங்களா, நான் காலையில் வந்து அதிகாலையிலலாம் எழுந்துச்சி பூஜை வேலைகள் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு வந்து நான் சொல்கிறேன். எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா எப்படி பூஜைகள்லாம் பண்ணுவாங்கன்னா, மேக்ஸிமம் டெய்லிக்குமே வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா சாயந்தர நேரத்தில் வந்து தீபம் வந்து வச்சுருவாங்க. எப்போதுமே வந்து வச்சுருவாங்க. வைக்க முடியாத நேரத்தில் எண்ணெய் வந்து வைக்க சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை வந்துருச்சுன்னா வீடு ஃபுல்லுமே நல்லா வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு சாம்பிராணி தூபம் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரமாக தான் போடுவாங்க. 6 மணிக்கு மேலே பொழுதுலாம் சாஞ்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி தூபம் போடுவாங்க. மதிய நேரத்துக்குலாம் சாம்பார், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம், இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்து வளர்ந்த எங்கள் அம்மா செஞ்ச பூஜைகள் வந்து இதுதான். நான் இப்போ எப்படி இப்போ காலையில் எழுந்துச்சி இந்த வேலைகள்லாம் பார்க்குறேன்னா என்னுடைய குடும்ப சூழ்நிலைகள். ஏன்னா தம்பி பாப்பா இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு யாருமே கிடையாது. நான் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கணும். நம்ம ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா கூட அவங்கள வந்து கொண்டு போய் பக்கத்தில் விட்டுட்டு போக முடியாது, யாருமே பார்த்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம குழந்தைங்கள நம்ம தான் கவனிச்சுக்கணுங்கிறதுனால முன்னாடிலாம் வந்து 5:30 மணி 6 மணி அந்த மாதிரி டயத்தில் தான் எழுந்திருப்பேன். எழுந்திருக்கும் பொழுது தம்பி வந்து என்னை விட்டு, சின்ன பையன் 2.5 வயசு தான் ஆகுதுங்கிறதுனால என்னை விட்டு சுத்தமாக வந்து பிரியவே மாட்டான். முழிச்சிட்டானா பின்னாடியே தான் வந்து அம்மா அம்மான்னு வந்து வந்துக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் ரொம்ப கோவப்பட்டுட்டேன். அப்போ எனக்கே ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. நம்ம மேலே தப்பை வச்சுக்கிட்டு நம்ம குழந்தைங்கள வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திக்க ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த நாள்லேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணிக்கெலாம் வந்து என்னுடைய ரொட்டீன் விலாகாக வந்து எப்போதுமே நான் வந்து எழுந்திக்கிற வேலைகளை வந்து நான் ஆரம்பித்தேன். அதற்கு முன்னாடி 6 மணிக்கெலாம் எழுந்திக்கும் போது என்ன ஆகும்னா, காலையில் வந்து தம்பி ஒரு 5-6 மாதம் இருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் தம்பியையும் பார்த்துக்கணும், பாப்பாவும் சின்ன குழந்தையா இருப்பாங்க, வீட்டில் உள்ள வேலைகள் அனைத்துமே வந்து பார்த்துக்கணும். எங்கள் வீட்டில் மாமனார் மாமியார் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து செஞ்சு கொடுக்கணும். ஹஸ்பண்ட் இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாத்தையுமே நம்ம ஒரு ஆள் தான் வந்து கவனிக்கணும். அப்படிங்கிற பொழுது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப வந்து ஒரு ப்ரெஷர் ஆகும். மதிய சமையல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு 2, 2:30 மணி ஆயிரும். அப்படி இருக்கும்போது என்னுடைய மாமனார் கூட ஒரு நாள் வந்து கேட்டாங்க, சாப்பாடெலாம் இவ்வளோ லேட்டாக வந்து செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. நம்மளுடைய சூழ்நிலைகள் என்ன, நம்ம இவ்வளோ வேலை பார்க்குறோம், அது வந்து அவங்க வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நாள் வந்து முடிவெடுத்தேன், சரி நம்ம வந்து அதிகாலை நேரத்தில் வந்து எழுந்திரிச்சோம்னா இவ்வளோ வேலைகளை நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம வந்து செய்கிறோம் இல்லையா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சோம்னா நமக்கு வந்து காசு பணம் கிடைக்கும், நம்ம லைஃப்பில் நல்லா இருக்கலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம வந்து செய்கிறோம். அதை வந்து நான் அப்படி நினைக்கல. ஏன்னா எனக்கு வந்து லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப நான் வந்து சேவ் பண்ணிப்பேன். டைம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து இந்த நொடி வந்து போயிடுச்சுன்னா அடுத்து வந்து கிடைக்கவே கிடையாது. நம்ம தலைகீழாக நின்று எவ்வளோ பெரிய விஷயங்கள் பணம் கோடிக்கணக்காக இருந்தாலுமே நம்ம முயற்சி பண்ணி நம்ம வந்து சம்பாரிச்சிடலாம். ஆனால் அந்த நொடி நிமிஷம் இந்த மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து கிடைக்காது. அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு நேரமும் நமக்கு வந்து கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். அந்த மண்ணில் நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது எவ்வளோ பெரிய புண்ணியங்கிறது நம்ம ஊரில் நிறைய பேருக்கு வந்து தெரிய மாட்டுது. இந்த அழகான வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம் நிறைஞ்சதாக வந்து ஃபீல் பண்ணி நம்ம அன்றாடம் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு ட்ரெஸ்ஸு கிடைக்கல அப்படி இல்லைன்னா அதுக்கு கூட நம்ம வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை வந்து தேவையில்லாத விஷயத்துக்கு கஷ்டப்பட்டே பாதி நாட்களை வந்து கழிச்சிடுறோம். நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்ய ஆரம்பித்தேன். எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் நான் வந்து என்ன செய்ய ஆரம்பித்தேன். எதிர்பார்ப்போடு நான் செஞ்சுருந்தேன்னா இந்த அளவுக்கு எனக்கு வந்து சுறுசுறுப்பு இருக்குமா இல்லையானுங்கிறது வந்து தெரில. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து நான் அந்த பச்சை தண்ணிலலாம் குளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன் இல்லையா, அது எப்படி அந்த பச்சை தண்ணியை வந்து குளிரை தாங்கிக்கூடிய சக்தி எனக்கு கிடச்சிதுன்னா, முன்னாடி சொன்ன மாதிரி தான் தண்ணீர் பஞ்சம். இப்போ 12வதெல்லாம் படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா குளத்துக்கு வந்து எங்கள் பாட்டி வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போ குளத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடலுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும் தண்ணி. கம்மா தண்ணிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்கும். அது வந்து நம்ம தண்ணி இறங்கி குளிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அப்படியே 100 ஐஸு கட்டி வந்து நம்ம மேலே வச்ச மாதிரி அப்படியே ஜில்லுன்னு இருக்கணும். அது வந்து குளிச்சு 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 நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பழக்கமாயிருச்சு. இப்போ நம்ம இந்த பக்கெட்டெல்லாம் ஊற்றி தண்ணி பச்சை தண்ணி குளிக்கிறோம்ல, இதில் சாதாரணமாக மாதிரி ஒன்றுமே தெரியல, ஜில்லுன்னு இருக்கிற மாதிரியே தெரியல. ஏன்னா அவ்வளோ பெரிய கம்மாயில் அந்த 4 மணிக்கு விடிய காலம் 4 மணிக்கெலாம் வந்து குளிக்க கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்படி போனால் தான் நான் வந்து 7 மணி 6:30 மணிக்குள்ளெல்லாம் ஸ்கூலுக்கு வந்து போக முடியும். இப்போ 12வது படிக்கிறேன் அப்படிங்கும்போது ப்ராக்டிக்கல், அப்புறம் ஸ்பெஷல் கிளாஸ் இந்த மாதிரிலாம் நிறைய வைப்பாங்க இல்லையா, அந்த நேரத்தில் டைமுக்கு நான் வந்து போகணும். அப்படிங்கிறதுனால இவ்வளோ விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குளிச்சு அந்த என்னோடய வேலைகள்லாம் முடிச்சிடுவேன். அப்போ அந்த தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்கவே முடியாது. அவ்வளோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டி வரை காலை வச்சதோட வந்து அப்படியே வெறுன்னு இழுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம ஐஸ் கட்டி மேலே வாரம் மேலே எப்படி காலை வச்சோம்னா ஜில்லுன்னு இருக்கும், அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குளிர் இருக்கும். அதை எல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே நான் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டு வேலைகளாக இருக்கட்டும், என்னுடைய பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், உறவுகள்னு பார்த்திங்கன்னா அதிகமான சொந்தங்கள் எனக்கு கிடையாது. நிறைய சொன்ன மாதிரி இந்த யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய ரீசனில் இதுவும் ஒரு ரீசன். ஏன்னா இப்போ ஒரு 1 இயருக்கு முன்னாடிலாம் வந்து ரொம்ப லோன்லியாக நான் வந்து ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து அதிகமாக பேசுகிறதுக்கு வந்து ஆள் கிடையாது. எனக்கு வந்து கொஞ்சம் ரிலேஷன்லாம் கம்மி. இப்போ இங்கே மேரேஜ் பண்ணி இங்கே வந்துமே அதிகமாக யாருமே பேச மாட்டேன். நான் உண்டு வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள பார்க்குறதோட போயிடுவேன். ஒரு கட்டத்துக்கு மேலே வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் கூட மைண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து டிப்ரெஷனாக போயிடும். நம்மளுடைய கவலைகளை வந்து சொல்கிறதுக்கு இந்த மாதிரி நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணுறேன் இல்லையா, என்னுடைய விஷயங்கள் அனைத்துமே, பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதா இருக்கட்டும், என்னோட சின்ன சின்ன ஃபேமிலி விஷயங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். தம்பி பற்றி பாப்பா பற்றிலாம் சில நேரம் சொல்லுவேன். இந்த மாதிரி நான் இப்போ உங்கள் கூட வந்து வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கிறேன்னா உங்களை எல்லாமே நான் என்னோடய சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் தான் நினச்சி அனைத்து விஷயங்களுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ இந்த வீடியோவுக்கு நான் வந்து வாய்ஸ் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எல்லாருமே எனக்கு வந்து இருக்கிறீங்க. இப்போ பார்க்கும்போது நான் எப்படி உங்ககிட்ட பேசுவேன் அதை மாதிரி தான் நினச்சி தான் நான் வந்து இந்த வீடியோவுக்கு வந்து வாய்ஸ் கொடுக்குறேன். அப்போ எனக்கு வந்து ஒரு உறவுகள் வந்து இங்கே நிறைய பேர் இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து அதிகமாயிருச்சு. இப்போ ஆஃப்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 1 இயராக சுத்தமாக அந்த எனக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வரவே வரல. உண்மையாக தான் சொல்கிறேன். நான் வீடியோக்காக ஏதோ வந்து சென்டிமெண்டலாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்காதீங்க. அந்த அளவுக்கு எனக்கு வந்து மனசு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. அந்த ஒரு ஆள் கமெண்ட்ஸ் பண்ணாலும் சரி, இன்ன வரைக்குமே இப்போ 1 இயர் கம்ப்ளீட்டாக முடிய போகுது. ஒரு ஆள் கமெண்ட்ஸ் பண்ணாலுமே என்னால் அந்த டைமுக்கு வந்து எவ்வளோக்கு வந்து ரிப்ளை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பண்ணிடுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களை நான் வந்து ரொம்பவே நேசிக்கிறேன். உங்களுக்கு நான் ஒரு ஆளாக உங்களுக்கு தெரியலாம், ஆனால் நீங்கள் எல்லாருமே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உறவுகளாக தான் இருக்கிறீங்க. ஏன்னா சொல்லுவாங்க இல்லையா, உறவுகள் யாருமே இல்லாதப்ப தான் அந்த உறவுகளுடைய அருமை வந்து தெரியும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நானுமே இப்போலாம் வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, எனக்கு வந்து இந்த வீடியோ போடுறேன்னா எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு பிடிச்சி ஆத்ம திருப்தியாக தான் இந்த வீடியோ வந்து நான் இல்லை ஒவ்வொரு நாளுமே பிரம்ம முகூர்த்தையா பூஜையாக இருக்கட்டும், நார்மலான ரொட்டீன் விளாக்காக இருக்கட்டும், அனைத்துமே வந்து நீங்கள் பார்ப்பீங்க.
உங்கள் கூட உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு ஷேர் பண்ணுவீங்க. அப்போ வந்து ஒரு உறவுகள்கிட்ட நம்ம பேசுகிற மாதிரி தானே இதுவும் அப்படின்னு நினச்சி தான் நான் ஒவ்வொரு வீடியோவுமே பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதனால் எனக்கு வரக்கூடிய கமெண்ட்ஸ் அதை அனைத்துமே நான் வந்து ரொம்ப மதித்து தான் ரிப்ளை பண்ணுவேன். அதனால தான் எப்போதுமே நான் வீடியோவோட கடைசியில் வந்து நான் சொல்கிறது, மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணால் தான் எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு காரணமே இதுதான். இந்த மாதிரி நீங்கள் நிறைய உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்ல கமெண்ட்ஸ், நிறைய கமெண்ட்ஸ், பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் அன்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நன்றியை என்னால் எப்போதுமே வந்து மறக்க முடியாது. இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா பூஜைகள்லாம் எளிமையான முறையில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை மனசுக்கு நிறைவாக வந்து பண்ணி முடிச்சிட்டேன். அது பிறகு மாடிக்கு வந்து பூக்கள் தான் எடுக்கலான்னு வந்து பார்த்தேன். பார்த்தோம்னா செடியெலாம் நல்லா வந்து வாடி போயிருந்துச்சு. ஏன்னா பனி தான் பெய்யுது, மழை அதிகமாக இல்லை. மழை வந்து பெஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. அப்படிங்கிறதுனால பூக்கள்லாம் வந்து பறிச்சுட்டு மறுபடியும் கீழே காக்காக்கெல்லாம் சாப்பாடு வைக்க வந்தேன், சாப்பாடு வச்சுட்டு போகலான்னு. ஆனால் வந்து பூக்கள் எல்லாமே காஞ்சி போய் இருக்கவும் சரி தண்ணி ஊற்றலான்னு சொல்லிட்டு கீழே இருந்து குடத்துல இருந்து தண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்து செடிகளுக்கு எல்லாருக்குமே வந்து தண்ணி ஊற்றிட்டேன். இடையில இடையில வந்து பார்த்திங்கன்னா தம்பியும் பாப்பாவும் ஏதாவது சேட்டை பண்ணுவாங்க. அவங்களையும் வந்து சமாதானப்படுத்திட்டு அப்படியே என்னுடைய வேலைகள் அனைத்தையுமே வந்து பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு பிடிச்சது இந்த வீட்டு வேலைகள் பார்ப்பது, என்னோடய குழந்தைங்களை வந்து பார்த்துக்கிறது, வீட்டில் பெரியவங்களை பத்திரமா பார்த்துக்கிறது, என்னோடய குடும்பத்தை வந்து அழகாக கொண்டுட்டு போகிறது. இது வந்து என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப ஒரு முக்கியமாக நான் வந்து நினைப்பேன். இதில் எந்த ஒரு குறையுமே வைக்க மாட்டேன். அதனால தான் நான் அதிகாலை நேரத்தை வந்து தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு பாசிட்டிவ் நிறைந்த விலாகாக வந்து கொடுக்குறேன். இன்றைக்கி வந்து வாசலில் வைக்கிறதுக்கு விளக்கு வந்து பார்த்திங்கன்னா காற்றுல நிற்கவே மாட்டேது, அணைஞ்சு அணைஞ்சு போகுது. அதனால் மீஷோவில் வந்து இந்த கண்ணாடி கிளாஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். நல்லா இருந்தது. 190 ரூபா அந்த ரேட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வாசலில் வைக்கும்பொழுது பார்த்திங்கன்னா அதை வாசலே நம்ம பார்த்துட்டே மற்ற வேலைகள்லாம் பார்க்க மாதிரிக்கே இருக்குது. வாசலில் விளக்கு எரியுதா இல்லையான்னு. ஏன்னா காற்று வேகமாக அடிக்கும் போது அணைஞ்சிரும், மறுபடி போய் நம்ம ஏற்றி வைக்கிற மாதிரிக்கே இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நல்லா சேஃபாக இருக்குது. இது வாங்கிட்டு ஒரு சின்ன விளக்கு வச்சு ஏற்றி நம்ம இந்த டேபிள் மேலேயே ஒரு ஃபேனையும் போட்டு பார்த்துட்டேன். அந்த காற்றுக்கு வந்து அணையுதா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த ஃபேனையுமே போட்டு விட்டுட்டு விளக்கு வந்து வச்சு பார்த்தேன். ரொம்ப நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்று எவ்வளோ அடித்தாலும் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நின்று வந்து எரியுது. இது வந்து என்ன சொல்கிறதுனா விளக்கு கிளாஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம மீஷோவில் டைப் பண்ணால் கூட வருது. லேம்ப் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு வந்து போட்டோம்னா நிறைய மாடல் வந்து இதுலேயே வந்து பெருசு சின்னது இந்த மாடலில் இருக்குது. அதுவுமே வாங்கிட்டு வந்து தீபமும் வச்சு பார்த்துட்டேன், நல்லா வந்து எரிஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விலாக் அவ்வளோதான். விலாக் வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் மறக்காமல் எனக்கு வந்து சொல்லுங்கள். நான் எப்படிலாம் வீடியோ போடணுங்கிறதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நல்ல விஷயங்கள்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் லைஃப்பில் வந்து கடந்து போயிடும். வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.